சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மதிவேணியன் அழகிய சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஆனந்த திருவடிகள் போற்றி. அவர்கள் கிருஷ்ணன் சொன்னது போல நாட்டரசங்கோட்டையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் காரைக்குடி கம்பன் கழகமும் இரண்டு ஆண்டுகளாக இணைந்து பணியாற்றி வருகிறோம். அது எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். நேற்றைக்கு காரைக்குடியிலே வந்த கூட்டத்தை போல அடுத்த ஆண்டு நாட்டரசங்கோட்டையில் கூட்டம் சேர வேண்டும். அதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். நான் திரு பெரியண்ணன் அவர்களிடம் சொல்லியிருந்தேன். நேற்றைக்கு கம்பவாரிதி அவர்களும் என்னிடம் அதை சொல்லிவிட்டு சென்றார்கள். எப்போதுமே காரைக்குடியிலே நடந்த நிகழ்ச்சியில் ரொம்ப மிக அற்புதமாக பேசியவர்களை இங்கு கொண்டு வருவார்கள். அது ஒரு ஒரு யுக்தி. காரைக்குடியிலிருந்து ஒரு பஸ் நிறைய ஆள்களை கூட்டி வருவார்கள். வரும் வழியில் பற்கரம் கொடுப்பார்கள், இளநீர் கொடுப்பார்கள். இங்கு வந்து கிணற்றில் குளித்து விட்டு எல்லாரும் ஓய்வெடுப்போம். மாலை அபிஷேகம் நடக்கும். அது ஒரு குடும்பம் போல நடந்திருக்கிறது. அதை நாம் திரும்பவும் அதே போல செய்ய வேண்டும் என்பதில்லை. இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்தால் இங்கும் பெரிய கூட்டத்தை கொண்டு வர முடியும். என்றால் நம்மிடம் நாட்டரசங்கோட்டையிலே ரெண்டு காரைக்குடியிலே கம்பனடிக்குடி என்ற ஒரு சகாப்தம் இருந்த காரணத்தினாலே வந்த பேச்சாளர்கள் எல்லாம் அவர்கள் சொன்னது போல திருவையாறுக்கு போகின்ற பாடகர்களைப் போல காரைக்குடிக்கு வந்தார்கள். இங்கும் நம்மிடம் கம்பர் அருட்கோயில் இருக்கிறது. அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாம் சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஐகான். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். வருகிறவர்களுக்கு அதையும் சொல்ல வேண்டும். இந்த இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் அருட்கோயிலுக்கும் ஆட்களை கொண்டு வர வேண்டும். இப்படி ஒரு கம்பர் சமாதி இருப்பதே பலருக்கு தெரியவில்லை. அதை நாம் பிரபலப்படுத்த வேண்டும். இதெல்லாம் நான் இன்றைக்கு வரும்போது யோசித்து வந்தேன், என்ன பண்ணா இதை வந்து பெரிய அளவில் நாம் வெளிப்படுத்த முடியும்.
இன்னைக்கு காலையில ஆளுநர் வந்துட்டு இருக்கார். அதனால மாற்றங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நாள் கவர்னர் வர்றதுக்கு இவ்வளவு நடக்குதுன்னா, ஒரு பல முறை இவர்களையெல்லாம் இங்கு அழைக்கின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்திவிட்டால் எப்போதுமே கூட்டம் வரும். இங்கே ஏதோ இருக்கிறது என்று உள்ளூர்காரர்களே வரமாட்டேங்கிறார்கள். இதை நாம் ஒரு இறைப்பணியாக செய்வது முக்கியம். இது ஒன்று. கம்பனிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். கம்பன் காலத்திலே பெண்கள் அடிமைப்பட்டிருந்தார்களா? கம்பன் காட்டிய பெண்மை என்ன? கம்பன், நாம் எல்லாம் கைகேயியை மிகவும் தூற்றுகிறோம் ஆமா இயல்பா. ஏன்னா கைகேயினால்தான் ராமர் காட்டுக்கு போக வேண்டியது வந்ததுன்னு. ஆனா எங்கேயாவது நாம கைகேயிக்கு ஏன் இந்த ரெண்டு வாரம் கொடுத்தாருன்னு கேட்கிறோமா? எங்கேயாவது பப்ளிக்ல பேசப்படுற விஷயமா இருக்கா? அவர் காதல் வயப்பட்டு காம வயப்பட்டு அந்த மாதிரி வரம் கொடுத்தாரா என்றெல்லாம் பார்த்தால் கைகேயி மிகச்சிறந்த போராளி. தசரதனே அடிபட்டு மயக்கமாக இருக்கும்போது அவரை தேரில் கடத்தி இப்போது சொல்கின்ற ஃபர்ஸ்ட் எய்டெல்லாம் செய்து மயக்கத்தை தெளிவித்து அயோத்திக்கு பத்திரமாக கொண்டு போய் உயிருடன் சேர்த்த கைகேயி. அதனால அவருக்கு ரெண்டு வரம் கொடுத்தார். அது வரம் கிடைக்குங்கிறதுக்காக கைகேயி அதை பண்ணலை. இதெல்லாம் நம்ம இவரை காப்பாத்திட்டோம்னா நமக்கு வரம் கிடைக்கும்னா பண்ணாங்க, கணவர் பண்ணணும்னு பண்ணாங்க. அப்ப எவ்வளவு பிறந்த சிறந்த அறிவாளியாக இருந்திருக்க வேண்டும், ஒரு சமயோசிதம் இருந்திருக்க வேண்டும். அவ்வளவு சிறந்த ஒரு கைகேயியை ஒரு வில்லியாக நாம் படைப்பதற்கு ஒரே காரணம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த மந்தரை செய்த சூழ்ச்சியால் ஏற்பட்ட உணர்ச்சி வசப்பட்ட முடிவு. ஆனால் பின்னால் அதை கம்பரே மன்னிக்கின்ற தோரணையில் பரதனோடு சேர்ந்து வருகின்ற மூன்று தாய்களும் வருகிறார்கள். கைகை வராமல் இருந்திருந்தால் அவர் வில்லியாகவே தொடர்ந்து இருந்திருப்பார். அப்படி இல்லை. அதே போல நீங்க ஒவ்வொரு பாத்திரமா பாருங்களேன், எல்லாம் மிகச்சிறந்த அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள். தாரை ஒரு குரங்கினமாக இருந்தால் கூட தாரையை வந்து எவ்வளவு ஒரு அறிவாளியாக காமிக்கிறாங்க. வாலி போருக்கு போகும்போது நீ தனியாக போற, இவ்வளவு நாள் உனக்கு பயந்துகிட்டு இருந்தவன் சண்டைக்கு வரான்னா துணைக்கு ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கான்னு உனக்கு புரிஞ்சுக்கணும், நீ இப்ப போறீன்னா நீ திரும்பி வருவியான்னு தெரியாதுன்னு சொல்றான். அந்த அளவுக்கு சொல்றான். ஆனா அதை மீறி அப்பா அவன் சொல்றான், நீ பெண் புத்தி பெண் புத்தி, நீ எப்பவுமே சந்தேகத்தோடையே பாக்குறேன்னு சொல்றான். ஆனால் அவள் சொல்றதுதான் நடக்குது. அவ்வளவு சிறந்த அறிவாளி. இப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, இந்த காலத்துல பெண்கள் தாங்கள் அறிவாளிகளாக இருப்பதாக நினைத்து கொண்டு கிடைக்கிற மாப்பிள்ளையெல்லாம் தள்ளுபடி பண்ணி திருமணமாகாமல் போய் கொண்டிருக்கிறது. இப்ப ராமாயண காலத்தில் இருந்த அறிவாளி பெண்களெல்லாம் திருமணமாகாமல் இருந்தவர்களா? சீதையை விட அறிவாளியா? சீதையும் ராமரும் வேதாந்த விஷயங்களை விவாதம் செய்ததாக கம்பர் பதிவு செய்கிறார். அப்ப விவாதம் செய்வத அளவுக்கு சீதை படித்தவர், அறிவாளி. அவரும் இலக்குவன் மனைவியும் ஒரு அறிவாளி தான். யார் அதில் அறிவாளியாக இல்லாதவர்கள்? கம்பர் வந்து அந்த அயோத்தியா காண்டத்திலே சொல்லுகின்ற போது அந்த பெண்களுடைய குணாதிசயங்களை சொல்லும்போது மிகச்சிறந்த கல்விமான்கள்னு சொல்றாரு. அப்ப அவ்வளவு கல்வி அறிவு உள்ளவர்களுக்கெல்லாம்